அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் அதிக மாத்திரை சாப்பிடுபவர்களுக்கான ஒரு யோக பயிற்சியை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சியில் பார்க்குறவங்க குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, இப்போ ஹார்ட்லேயோ இல்லை வேற ஏதாவது அடிபட்டு இல்லை தலையிலையோ இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி அதுக்காக நான் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த பயிற்சிகளை உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் இதை வந்து என்ன செய்ய வேண்டாம், முயற்சி பண்ண வேண்டாம். ஸோ மற்றபடி சுகருக்கு, அந்த மாதிரி ப்ரெஷரு, அப்புறம் வீசிங் ப்ராப்ளம், சைனஸ் பிரச்சனை, கால் வலி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நான் ரெகுலராக மாத்திரை போட்டுட்ருக்கேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூக்கம் வரல அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, தொடர்ச்சியாக வந்து மாத்திரை போடுவாங்க. ஸோ இவங்க எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பயிற்சியை செஞ்சு தான் பார்க்கணும். ஸோ பொதுவாக மாத்திரை சாப்பிடும்போது நம்ம மாத்திரை சாப்பிட்றோம், ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த மாத்திரையோட அந்த கெமிக்கல் கழிவுகளை வந்து உடம்பு வந்து வெளியில தள்ளுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிறுநீரகம், கணையம், அந்த உறுப்புகள்லாம் நல்லா இயங்குற வரைக்கும் என்ன செய்யும்னா இந்த மாதிரியான மாத்திரையா இருக்கட்டும், எந்த விதமான கெமிக்கலா இருக்கட்டும், அது ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி வெளியில தள்ளிட்டே இருக்கும். அது ஓரளவுக்கு மேல செயல்பாடு வந்து குறையுது, நமக்கு உடல் உழைப்பு இல்லை, உடற்பயிற்சி இல்லை, எல்லா பக்கமும் ரத்தோட்டம் வந்து சரியா போகலை அப்படின்னு, ஸோ வயது கொஞ்சம் ஆகுது, இந்த மாதிரி காரணங்களாலலாம் என்ன ஆகும்னா அந்த உறுப்புகள் வந்து தன்னோட செயலை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி குறைக்கும் போது இந்த மாத்திரையில் உள்ள அந்த டாக்ஸின் இதெல்லாம் வந்து அது வந்து ஃபில்டர் பண்ணி வெளியில தள்ளுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால நமக்கு என்ன ஆகும்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முடி உதிரும், முடி நரைக்கும், கண் பார்வை வந்து குறைவா இருக்கும், சிலவங்களுக்கு வயிறு வலி ஏற்படலாம். இந்த மாதிரி அது ஒவ்வொரு கெமிக்கலை பொறுத்து அது உடம்புல வந்து என்ன மாதிரியான ரியாக்ஷனை உண்டு பண்ணுது அப்படின்னு நம்மளால என்ன செய்ய முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் அப்படின்னு சரியா சொல்ல முடியாது. ஆனா தொடர்ச்சியா மாத்திரை போடுறவங்களுக்கு அந்த மாத்திரையினால ஏற்படக்கூடிய பிரச்சனையும் கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும். ஸோ அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில இந்த மாத்திரையை குறைக்கணும். இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால உடம்புக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னா இப்ப பார்க்கக்கூடிய இந்த யோக பயிற்சிகளை நீங்க தொடர்ச்சியா வந்து என்ன பண்ணுங்க, செஞ்சு பாருங்க. ஸோ இப்போ இந்த பயிற்சியை எப்படி செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி பட்டர்ஃப்ளை. இந்த மாதிரி கால் பாதத்தை ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. கால் பெருவிரல் உங்களுடைய குதிங்கால ஒன்றா வச்சுக்கணும். கொஞ்சம் காலை உள்ள தள்ளி வச்சுக்கலாம். உங்க பாதத்தை பிடிக்கணும், முதுகை நேராக வைக்கணும். மெதுவாக என்ன செய்யணும், இந்த பட்டர்ஃப்ளை மூமெண்ட் வந்து நீங்கள் பண்ணணும். இதில் ஒரு 10 வினாடி இல்லை 30 வினாடி என்ன செய்யலாம், இந்த பயிற்சியை வந்து நீங்கள் மெதுவாக அப்படியே செஞ்சு பார்க்கணும். ஸோ இது நீங்கள் காலையில் மாலையில் 2 நேரமும் இந்த பயிற்சியை செய்யலாம். இந்த பட்டர்ஃப்ளை இந்த பயிற்சியை செய்கிறதுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா இந்த பட்டர்ஃப்ளை பொசிஷன் இருக்கு இல்லையா, அதுல அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் மெதுவாக என்ன பண்ணுங்க, உங்களுடைய கையை இந்த மாதிரி முன்னாடி வைங்க. ஸோ முன்னாடி வச்சுட்டு நீங்கள் மெதுவாக அப்படியே முன்னாடி இப்படி குனிஞ்சு பார்க்கணும். சிலவங்களுக்கு கொஞ்சம் நல்லா எளிமையாக வரும் இப்படி குனியறதுக்கு. ஸோ அப்படி எளிமையாக வந்துருச்சு அப்படின்னா இதில் அப்படியே ஸ்டே பண்ண வேண்டியதான். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இல்லை இதில் வந்து என்னால் ஸ்டே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் கையை வச்சுட்டு இப்படி மெதுவாக என்ன பண்ணுங்க, தினமும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பாருங்க. 1 2 3 4. ஸோ இந்த மாதிரி மெதுவாக என்ன பண்ணுங்க, செஞ்சு பாருங்க. கொஞ்சம் பேக் பெயின் இருக்கு, எனக்கு முதுகு வலிலாம் இருக்கு அப்படிங்கிறவங்க முதுகை போட்டு இப்படி ரொம்ப வளைக்காதீங்க. முதுகை இப்படி நேராக வச்ச மாதிரியே என்ன பண்ணுங்க, இப்படி ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க. அப்புறம் மண்டுஹாசனா, இந்த மாதிரி வஜ்ராசனா போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுடைய கைகளை இந்த பெருவிரலை வந்து இப்படி உள்ள வச்சு மீதி 4 விரலை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இந்த கையை வந்து உங்களுடைய அடி வயிறு பகுதியில் வைக்கணும். அதாவது உங்களுடைய தொடைக்கும் வயிற்றுக்கும் இடையில என்ன செய்யணும், இந்த 2 கையை வச்சுக்கணும். ஸோ வச்சுட்டு நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே அப்படியே மெதுவாக முன்ன குனியணும். அதில் அப்படியே வச்சுருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே ரிலாக்ஸ். ஸோ முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். இல்லை எனக்கு இந்த மாதிரி கையை வச்சு பண்ண முடியல, வலி எடுக்குது, அப்படி செய்யறது ரொம்ப கடினமா இருக்கு, இல்லை வயிறு அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்க நீங்க இந்த வஜ்ராசனத்துல என்ன செய்யலாம்னா அப்படியே கையை மேல தூக்கணும், மூச்சு இழுக்கணும். மெதுவா கையை கீழே வச்சு மூச்சை விட்டுட்டே மெதுவா அப்படியே கையை நீட்டி அப்படியே முன்னாடி குனியணும். முடிஞ்சா நீங்க உங்க தலையை வச்சு தரையை தொட்டு பார்க்கலாம். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். இதை நீங்க ஒரு 2 தடவை 3 தடவை என்ன செய்யலாம், இந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கணும். இல்லை வஜ்ராசனா போட முடியல, எனக்கு முட்டி வலிலாம் இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த பயிற்சியை வந்து நீங்க செய்ய வேண்டாம். இல்லை உங்களுக்கு வலி இல்லாத நேரங்கள்ல நீங்க என்ன செய்யலாம்னா இந்த பயிற்சியை மெதுவா செஞ்சு பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வக்ராசனா, இந்த மாதிரி காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. ஒரு காலை மட்டும் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். இந்த பாதத்தை இந்த முட்டிக்கு நேராக அப்படியே பக்கத்துல வச்சுக்கணும். முதுகை நேராக வச்சுக்கோங்க. ஒரு கையை இந்த மாதிரி உங்களுடைய சப்போர்ட்டுக்கு பக்கத்துல கீழே வச்சிடணும். வச்சுட்டு இப்போ நீங்க இடது காலை மடக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா வலது கையை இந்த மாதிரி நல்லா மேலே தூக்கணும். ஸோ தூக்கிட்டு இந்த எல்போவை இந்த பக்கம் நீங்க கொண்டு வரணும்.
ஸோ கொண்டு வந்து இந்த இடத்த உங்களுடைய எல்போ வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, நீங்கள் இந்த பின்னாடி வச்சிருக்க கையை உடம்புக்கு நேர சரியாக பின்னாடி வச்சுட்டு அப்படியே என்ன செய்யணும், திரும்பி பார்க்கணும். இதில் அப்படியே ஒரு 10 வினாடி இந்த ஆசனத்தில் இருக்கணும். இல்லை எனக்கு இந்த அளவுக்கு இப்படி சரியாக செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி முட்டியை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த பக்கமாக நல்லா இழுத்து ஒரு அழுத்தம் கொடுங்க. முதுகை நேராக வைங்க. அதுக்கப்புறமா இப்படி திரும்பி பாருங்க. இல்லை இந்த ஆசனம் செய்ய முடியும் எனக்கு எளிமையாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த பாதத்தை இந்த மாதிரி பிடிங்க. இந்த பாதத்தை பிடிக்கலாம், இல்லைன்னா இந்த பக்கம் கால் முட்டியை பிடிக்கலாம். பாதத்தை பிடிச்சிக்கோங்க. இந்த நீட்டி வச்சிருக்க காலை இப்படி சாய்க்கக்கூடாது, அதெல்லாம் அப்படி நேராக வச்சுக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் இந்த கையை உடம்புக்கு நேராக சரியாக வச்சுட்டு அப்படியே என்ன செய்யணும், திரும்பி பார்க்கணும். Okay, relax. திரும்ப காலை நீட்டி நல்லா மூச்சு இழுத்து விடணும். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. நீங்கள் அடுத்த பக்கம் அதே மாதிரி என்ன செய்யணும், சரியாக வச்சு பண்ணணும். உங்களுக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி செய்யுங்க. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். நல்லா மூச்சு ஒரு 10 வினாடி இந்த ஆசனத்துல என்னால இருக்க முடியல அப்படின்னா பரவாயில்ல, ஒரு 5 வினாடி நீங்க அப்படியே நிறுத்தி வச்சிருந்தா போதும். திரும்ப ஒரு தடவை கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஒரே டைம்ல ரொம்ப நேரம் அதுல ஸ்டே பண்ணி கஷ்டப்பட்டு பண்ண வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சா கூட போதும். நீங்க தொடர்ச்சியா செய்ய செய்ய பாத்தீங்கன்னா பயிற்சிகள்லாம் வந்து கொஞ்சம் எளிமையா வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்து சேது பந்தாசனா படுத்துக்கோங்க. இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு கையை வந்து ஓப்பன்ல வச்சுக்கோங்க. ஆரம்பத்துல பழகும் போது நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே மெதுவா என்ன செய்யணும்னா உங்களுடைய இடுப்பை அப்படியே மெதுவா மேல தூக்கணும். இதுல அப்படியே வச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். உங்களுக்கு நல்லா பண்ண முடியுது அப்படின்னா இந்த மாதிரி ஆங்கிளில் பிடிச்சிக்கோங்க. ஸோ பிடிச்சதுக்கப்புறம் அதே மாதிரி மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே மெதுவாக இடுப்பை மட்டும் மேலே தூக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ரொம்ப மேலே தூக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய வேண்டாம், கஷ்டப்பட்டு ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வேண்டாம். தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா என்ன செய்யும்னா நல்லாவே வர ஆரம்பிச்சிடும். ஸோ முடிச்சதுக்கு அப்புறமும் காலை நீட்டி வச்சு நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
ஸோ இந்த பயிற்சி எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி உட்காந்து ஒன்று பத்மாசனா போட்டுக்கோங்க, இல்லை வஜ்ராசனா போடலாம். இல்லை அதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நார்மலாக நீங்கள் சுகாசனா சப்பனக்கால் போட்டுட்டு முதுகை நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி சின்முத்ரா வச்சுக்கோங்க. முதுகை நேராக வச்சுட்டு நல்லா மூச்சு இழுக்கணும். ஸோ நீங்கள் இழுக்கிற மூச்சு வந்து நல்லா உங்களுடைய நுரையீரல்ல நிரம்பணும். நீங்கள் மூச்சை இழுக்கணும்னு சொல்லி வயிறுலாம் வந்து நிரப்பி என்ன செய்ய வேண்டாம், இது பண்ண வேண்டாம். நுரையீரல்ல நல்லா மூச்சை நிரப்பணும். நீங்கள் உள்ள வந்து இந்த மூச்சை ஒரு 5 வினாடி உள்ள நிறுத்தி நீங்கள் மெதுவாக மூச்சை விடணும். முதுகை நேராக வச்சுக்கணும். சின்முத்ரா, நல்லா டீப் பிரீத். நுரையீரலை நிரப்பணும். அப்படியே ஒரு 5 வினாடி வச்சிருக்கணும். 1 2 3 4 5 மெதுவாக வெளியில விடணும். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு தடவையும் என்ன செய்யணும்னா நல்லா மூச்சு இழுக்கணும். உள்ள ஒரு 5 வினாடி நிறுத்தி அப்படி மெதுவாக விடணும். நீங்க இதை என்ன செய்யலாம்னா ஒரு 5 தடவை இல்லை ஒரு 10 தடவை பண்ணலாம். நான் மூச்சை உள்ள ரொம்ப அடக்க போறேன், கும்பகா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்ய வேண்டாம், ஆரம்பத்துல ரொம்ப நேரம் அடக்க வேண்டாம். ஒரு 5 வினாடி உள்ள ஹோல்டு பண்ணுங்க. நீங்க தொடர்ச்சியா பயிற்சி பண்ணிட்டே வந்தா ஒரு 10 நாள் கழிச்சு கூட ஒரு 5 கவுண்டு, அப்புறம் ஒரு 10 வினாடி என்ன பண்ணலாம், உள்ள அடக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளோட உடம்புக்கு தேவையான இந்த ஆக்சிஜன் வந்து நல்லா கிடைக்கும், ரத்தம் வந்து நல்லா வந்து சுத்தமாகும். ஸோ இந்த ஆக்சிஜனும் நம்மளுடைய ரத்தோட்டமும் நல்லா இருக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல நிறையா நோய்கள் வந்து வர வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை என்ன செய்யும்னா எளிமையா வந்து வெளியேற்றிடும். ஸோ அதனால அந்த சுவாசம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே இருக்கணும். அடி நுரையீரல் வர இந்த சுவாசம் வந்து நல்லாவே இருக்கணும். உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து சரியா இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாத்திரையினால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன செய்யணும்னா சீக்கிரமே வராது. ஸோ எனிவே இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.